ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to JMK vlog. இன்றைக்கு நீங்கள் JMK vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, உண்மையாகவே நீங்கள் பார்க்காத ஒரு வீடியோ தான் இந்த முறை பார்க்க போறீங்க.
எங்களோட சேனல்ல பார்க்கல. ஆனா இது நாங்க 2-3 தரம் எங்களோட அப்பா ஆண்டுக்கு சரி, இல்லையாமாண்ட பர்த்டேக்கு சரி, 2 பர்த்டேக்கும் சரி செஞ்சிருக்கிறோம். ஆனா போட்டது இல்லை. இதுதான் முதல் எங்களுக்கு. இதுவும் போடுறதுக்கு ஒரு மாதிரி, ஆனா இல்ல போடுவோம் தான் அவங்களுக்கு வேற அதனாலதான் போடுறோம்.
போட்டா அவங்களுக்கு எங்களால ஒரு உதவி கிடைக்கும் ஒரு நல்ல எண்ணத்துல தான்.
அப்படி என்ன ஒரு வீடியோன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வீடியோக்குள்ள வந்து ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கே விளங்கும்.
இது ஒரு ஆசீர்வாதமான வீடியோ, ஒரு நிகழ்வு.
நல்லது
அதுவும் ஒரு வெளிநாட்டுல இருந்து அவட பிறந்த நாளுக்காண்டி அவ எங்கள் மூலியமா அவைக்கு ஒரு
உதவி
உதவி செய்யறா. அது எங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா அந்த ஒரு உதவி வந்து மிகப்பெரிய பாக்கியம்.
அதை விட இவ்வளோ நாள் நாங்கள் செஞ்சதை ஏன் போடல, நாங்கள் செஞ்சதை போடணும்னு நினைக்கல. இப்போ அவையில ஒரு உதவி தந்து அதை செய்ய சொல்லும் போது எங்களுக்கு என்ன தோணுதுண்டா, நாங்கள் இதை வீடியோவாக போடுறபடியா அவங்களுக்கு இன்னும் நிறைய உதவி
வேற ஆக்கள்
உதவி
கிடைக்கும்.
மூலியமா உதவி கிடைக்கும்.
கிடைக்கலாம் என்றதுக்காக நாங்க போடுறோம்.
அதனாலதான் நாங்க இதை போடுறோம். இது உண்மையிலேயே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம், எங்களுக்கு பிடிச்ச விஷயம். எங்களோட உண்மையால எங்களோட மனதளவால நாங்க இன்னைக்கு எங்களோட யூடியூப் சேனல்லேயே எடுத்த வீடியோல இன்னைக்கு மிக சந்தோஷமா இருக்கிற வீடியோ இந்த வீடியோ.
சந்தோஷமா இருக்கான்.
என்ன வீடியோ ஏதுன்னு வீடியோக்குள்ள வந்து நீங்க பாருங்க, நீங்க பாருங்க போலாம்.
எங்க போறோம்ன்றதையும் வந்து வீடியோக்குள்ள பாருங்க. வாங்க போலாம்.
நீங்க நாங்க இங்க வந்து நிக்கிறோம்னா இந்த இடம் தான் யோக சுவாமிகள் திருவடி நிலையம் முதியோர் இல்லம். அங்க இருக்குன்னா வன்னேரி குளம்ல இருக்கிற கிளிநொச்சி வன்னேரி குளம்னு சர்ச் பண்ணி கூகுளில் சர்ச் பண்ணினாலும் வரும். இதுதான் அந்த இடம். இதுல நம்பர் இல்லை, வேணும்னா நாங்கள் இதில் போடலும்னா கேட்டுட்டு நான் போடுறேன். இதுதான் அந்த இடம். இன்றைக்கு அவைக்கு 3 நேர சாப்பாடும், காலமாக மதியம் நைட் இரவு 3 சாப்பாடும். அந்த வெளிநாட்டில் இருக்கிற அக்கா மூலியமா அவாட பிறந்த நாள் இன்றைக்கு. அப்போ அவாட மூலியமா நாங்கள் தான் இங்கே இன்றைக்கு இங்கே ஸ்பான்சர் பண்ணினது.
இல்லை, இந்த இடத்துக்கு வந்துட்டோம். மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏன் இந்த உலகத்துல இந்த பீடம், சிறுவர் இல்லம் அதெல்லாம் இருக்க தேவையில்லை தானே. ஒரு பிள்ளைகள் இருக்கும் தானே, ஆசையா பிள்ளை பெற்று வளர்த்துருப்பினம் தானே. அவைக்கு கடைசி காலத்துல அதுகளை பார்க்குங்கள்னு வளர்த்துருப்பினம் தானே. இப்படி என்னை பொறுத்த வரைக்கும் முதியோர் இல்லம், சிறுவர் இல்லம், அனாதை இல்லம் இந்த ஒன்று இருக்கக்கூடாதுன்று தான் இந்த எண்ணம். ஆனா உண்மையா பெரிய மனசு வந்து அவைய உதவி செஞ்சு பார்க்கறவே வந்து உண்மையாவே கடவுளுக்கு சமன்.
கடவுளுக்கு சமம்.
ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு இடம் இருக்கக்கூடாது. ஏன்னா நாங்க எங்கட பிள்ளைகள்ட்ட எதிர்பார்க்குற மாதிரி தானே எங்கட அம்மா அப்பாங்களை எதிர்பார்த்து பெற்று எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பினோம். ஈஸியா கொண்டு வந்து ஒரு இடத்துல விட்டுட்டு போய் அவைக்கு எவ்வளவு வலிக்கும். வேணா சரி வேணாம், எனக்கு இது கதைக்க கூட அழுக வருது. வேணாம், இந்த ஒரு நல்லது இதுக்கு வந்திருக்கோம், நல்ல இதாக கொண்டு போவோம்.
சரி வாங்க பாப்போம் மிச்சத்தை.
அதான்.
குட்டி அம்மா குட்டி ஒண்ணுமா
ஓய். எங்களோட சாப்பாடு ரெடி. அங்கே பூசை நடக்குது. லியாமா, அச்சா பாட்டியோட இருப்போமா? அம்மாச்சி பாட்டியோட இருப்போமா? பாட்டியோட இருப்போமா? பாட்டியோட இருப்போமா? குட்டிமா இங்க.
பிள்ளைக்கு பிடிக்குமே நான் பாட்டி.
என்ன?
தூக்கினோன்னு சேர்ந்துட்டாலே இல்லை.
ஆ, எங்கட பிள்ளை அச்சா பிள்ளை எல்லாரோடையும் சேருவா.
இதுலயும் பாட்டி இருக்கா?
நிறைய பாட்டி.
நிறைய பாட்டி இருக்கா?
நிறைய பாட்டி இருக்கா?
ஒன்று பாட்டி இருந்தா ஒன்று பாட்டி, அந்த ஆண்டு பாட்டி. பார்த்தீங்களா?
ஹாய் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க பாட்டி எல்லாருக்கும்.
அந்த பாட்டி எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
அம்மாச்சி எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம் சொல்லுங்க.
இல்லையாம்மா இல்லை வடையோட இருக்கிறோம்.
எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ரெடியாக முன்னமே எப்போவுமே அந்த இடத்துல பூசை பண்ணுவீனமாம். அப்போ எங்களையும் கூப்பிட்டுச்சுன்னா வாங்கணும். நாங்களும் சந்தோஷமாக போனோம். பார்த்தா அங்கே ஒரு வயசு எங்களை தான் பூசை பண்ண சொல்லிச்சுன்னா நாங்கள் பண்ணுறது சரியில்லாததால் அங்கே ஒரு ஐயா இருந்தார். அவரை கூப்பிட்டு நாங்கள் பூசை பண்ணினோம். உண்மையாகவே நிறைய சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் இருந்தது. லியாமாவுக்கு இப்படி ஒரு இவ்வளவு பாட்டி தாத்தாக்கள் கிடைச்சது எங்களுக்கு நிறைய சந்தோஷம். எங்களுக்கும் பூசை பண்ணிட்டு காட்டுச்சுன்னு நாங்களும் உண்மையாகவே மன திருப்தியோட கும்பிட்டோம். லியாமாக்கு சந்தோஷமா சந்தோஷம் அவ்வளோ சந்தோஷம். எங்களையும் சாமி படத்துக்கும் இந்த முதியோருக்கும் பூ போட்டு கும்பிட சொல்லிச்சுன்னு நாங்களும் மன திருப்தியோட சந்தோஷமாக கும்பிட்டோம். எங்களுக்கு இப்படி ஒரு இடத்துக்கு போய் நின்று இப்படி செய்கிறதுல அப்படி ஒரு சந்தோஷம். பேருந்து எங்களையும் கூப்பிட்டு எங்களை தான் சாப்பாடு கொடுக்க சொல்லிச்சுன்னா இந்த நாளண்டு எங்களுக்கு எங்களோட கையால் இவைகளுக்கு இப்படி சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லும்போது இருந்த எவ்வளவோ மன கஷ்டங்கள் எல்லாம் போய் நிம்மதியாக சந்தோஷமாக அவைகளுக்கு சாப்பாடு அவையின் முகத்தில் நாங்கள் சாப்பாடு கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். யாராலையுமே உண்மையாக அந்த சந்தோஷத்தை ஃபீல் பண்ண இயலாது. நாங்கள் அன்று ஃபீல் பண்ணினோம்.
சொல்லவே இல்லாத அளவுக்கு அவ்வளவு சந்தோஷம். இன்னொரு குடுப்பனவண்டு சொல்லவே இல்லாது அவ்வளவு சந்தோஷம். மாறி மாறி நானும் அதுவும் கொடுத்தேன். அவையில் போட்டு தந்துச்சுன்னா நாங்கள் சந்தோஷமாக கொடுத்துட்டு நிம்மதியாக அவையில சாப்பிட விட்டோம்.
மச்சான்.
தம்பி சரி அவனுக்கு
ஏய் அம்மா. ஏய் அம்மா, என்ன நடக்குது?
எங்களுக்கு இங்க வந்து சாப்பாடு வந்திருக்கிறேன். நம்ம என்ன மதுவக்கா சாப்பிட வலிக்கிட்டுட்டா. சாப்பாடு எப்படி இருக்கு? உண்மையாவா? நாங்களும் சாப்பிடுவோம். ஆச்சிம்மா இங்க வாங்க, சோச்சு சாப்பிடுவோம். வர இல்லையா அப்ப நீங்கள் நடிப்பு?
என்ன செய்றீங்க ரேத்தி? வந்து எங்களை சாப்பிட சொல்லி கேட்டுச்சினம். அது சரியில்லைத்தானே வேணாம்னு சொல்கிறது. அதனால் நாங்கள் சாப்பிட்றோம். இந்த சாப்பாடு கூட போட்டு இந்த மணியா
நிறைய சாப்பாடு போட்டு என்ன மாட்டாங்க. உண்மையாக சாப்பாடு கொட்டக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் இந்த சாப்பாடே இல்லாமல் இருக்கிறோம். ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இந்த சாப்பாடு இன்னும் நல்லா இருக்கு. எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச பாவக்காய் கறி.
ம்
சாப்பிடுவாங்க.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாய்ஸ் எல்லாரையும் வச்சிருக்கு. இங்கால பார்த்தா நிறைய கேர்ள், அந்த வயசு இங்கால வந்து வயசு போன ஆம்பளை ஆக்கள், அங்கால வந்து வயசு போன பொம்பளை ஆக்கலாம். உண்மையாவே நிம்மதியாக இருக்குது. எவ்வளவு மனசு கஷ்டமா இருந்துச்சு, ஆனால் பட் இங்கே வர உண்மையாக நிம்மதியாக இருக்குது. வடிவாகவும் செய்திருக்கிறீங்க. நாங்கள் இங்கே உள்ள நிறைய இந்த ஏழாத வயசு போன ஆக்கள் இருக்கிறீங்க. நான் பார்ப்போம். எப்படி மாதிரி இந்த ஃபீலிங் இருக்கு உங்களுக்கு? மனசே உடைஞ்சு போட்டு நாங்கள் நினைச்சிட்டு வந்தது உண்டு, நடக்கிறது உண்டு. உண்மையாவே கவலையாக கிடக்குது. உண்மையாவே வந்த இடத்துல இப்படி ஒரு இதை பார்ப்போம்னு உண்மையாவே நினைக்கல. கவலையாக கிடக்குது. இங்கால எப்படி பார்த்தீங்கன்னா இங்கால வந்து வயசு போனால் பொம்பளை ஆட்கள் இருக்கு. பெண்களுக்கான விடுதி இது வந்து. இங்கே வந்து கூட பெண்களை வச்சிருக்கிறேன். அப்படி சமைக்கிறதுக்கு பிரிம்பு பிரிம்பு இடங்கள் அப்படி நிறைய இருக்குது. எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. ஆனால் நான் சொல்றது என்னன்னா, உண்மையாவே பெற்றவங்க கூட இருக்கும்போது நாங்கள் அவங்கள நல்லா வச்சிருக்கணும். என்னடா நாங்கள் எங்களை பெற்றதை விட அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டுப்பாங்கன்னு நாங்கள் ஒரு பிள்ளை பெற்று வளர்க்கும் போது தான் கண்டிப்பாகவே தெரியும். உண்மையாகவே இந்த ஆசிரமத்தில் அவ்வளோ பேர் இருக்கிற இந்த மேலாத ஆட்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறனால ஒருவேளை சாப்பாடு கொடுக்குறதெல்லாம் யாருக்குமே எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. இங்கே இப்படி உங்களால் இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேர் எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் அப்படி பார்த்து உங்களால் உதவி செய்யணுமெண்டா கண்டிப்பாக அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். அதை விட அவங்களுக்கு வந்து உடுப்புகள், அத்தியாவசிய பொருட்கள் வந்து நாம் எவ்வளவும் வாங்கி கொடுக்கலும்.
தேவையான அத்தியாவசிய பொருட்கள்
அப்படி உங்களால் எல்லாம் முடிஞ்சதுண்டா கண்டிப்பாக அவங்களுக்கு
இங்கே இந்த மட்டுமில்ல, நிறைய இடத்துல இருக்கு.
நிறைய இடத்துல இருக்குன்னா
நிறைய இடத்த போய் பாருங்க. பெத்த பிள்ளைகளுக்கு தான் கடமை இல்லை. நாங்கள் செய்கிற புண்ணியம் எங்களோட பிள்ளைகளுக்கு எங்களோட வம்சத்துக்கு வந்து செய்கிறோம்.
கண்டிப்பா.
எங்களால் முடியும் அளவுக்கு ஒருத்தரை சந்தோஷப்படுத்தி பார்க்கலாம். உண்மையிலேயே இன்றைக்கு அந்த அக்கா அவளோட பிறந்த நாளை முன்னிட்டு அவள் செஞ்ச ஒரு இந்த உதவி உண்மையிலேயே பெரிய உதவி. எங்களுக்குமே உண்மையிலேயே மனசில் நிறைய மாற்றங்கள், நிறைய எண்ணங்களை உண்டு பண்ணி தந்தது.
சரி, அப்போ உண்மையிலேயே அது ஒரு எங்களுக்கே மனசுல நிறைய மாற்றங்கள், நிறைய கேள்விகள் எழுந்தது. எங்களால் இயலும் உதவியை நாங்கள் கட்டாயம் செய்வோம். சரி, ஓகே. எங்களால் இயலும் உதவியை நாங்கள் செய்வோம். உங்களால் இயலும் உதவியை தயவு செஞ்சு நீங்கள் செய்யுங்க. அவ்வளோதான். இப்போ வேறு வேலை இருக்கங்கால நாங்கள் அதுக்கு போக போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ளே வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு அங்கே இருந்தாவையும் பார்த்துட்டு போகிறோம். அதை விட நாங்கள் வந்த இடத்துலையும் ஒரு துக்கம் ஒன்று நடந்துச்சுது. வந்த இடத்துலையும் நாங்கள் இங்கேயும் ஒரு ஆளை, எங்களுக்கு நெருங்கிய ஒரு உறவான ஒரு ஆளையும் சந்திச்சோம். ஆனால் உண்மையாகவே வந்ததுக்கு மனசு நிம்மதியாக இருந்தாலும் ஒரு சில கேள்விகள் இன்னும் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. பட் அது சொன்னாலும் யாருக்கும் புரியாது. வந்து இப்படி இடங்களை பார்க்கும்போது தான் புரியும். நிறைய பேர் எந்த கோரிக்கை என்னண்டா, இந்த வீடியோ மூலியமா நிறைய பேர் இந்த வீடியோ பார்த்தா எங்கள் இந்த இதான் மூலியமா இந்த ஆசிரமத்துக்கு நிறைய டொனேட் பண்ணலாம்னு எந்த ஒரு நம்பிக்கை. நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த ஆசிரமத்தை வந்து பாருங்க. இவ்வளவுதான் எங்களோட வீடியோ. நாங்கள் வந்ததுக்கு சந்தோஷமா இருக்கிறோம். உங்களுக்கும் எங்களோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.